திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம் சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பயிற்சியாக போகிறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம் என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த சேனலை பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி. தொழில், கர்மா இது எல்லாமே பத்து. பதினொன்னு அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். மெயினா இந்த இரண்டு பாவகம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா இதற்குத்தான் முதலில் வேலை நடக்கும், அதற்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா நடக்கும். அப்போ பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில்ல நல்ல வளர்ச்சியை கொடுத்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. இரண்டரை வருட காலங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில இந்த ராகுகேது பெயர்ச்சியில நிறைய அடிபட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்ப நிவர்த்தி ஆகி இந்த சனி பகவானால வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதனால பயப்படாம இருக்கலாம். லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது உங்களுடைய நல்ல கர்மா அப்படிங்கிறது நிச்சயமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள். ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம் இல்லைங்களா? அப்போ திதி திதி கொடுப்பது, அப்பா அம்மாவை பாத்துக்கிறது, நிறைய தான தர்மங்கள் செய்யும் பொழுது அது பல மடங்காக உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சனி பகவான் இருக்கும் இடத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அவர் பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலும் பாதகம் அப்படின்னு சொல்லுவோம். மேஷராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதகம் அப்படின்னு சொல்லாலும் கூட அனுபவ ரீதியாக கோச்சாரப்படி கிரகங்கள் மாறும் பொழுது பெரிய அளவுக்கு பாதகம், பாதகம்னா கெடுதல் அர்த்தம், கெடுதலை தருவதில்லை. அப்போ இருக்கின்ற இடம் செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல வரக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டரை வருட காலங்கள் அனைத்து விஷயங்கள்லயுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, தொழில நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்திகள் நல்லா இருந்தா மிகப்பெரிய அமைப்பு உண்டு. தசாபுத்திகள் கொஞ்சம் சரியில்லாம இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த சனியினுடைய வேலையினால நிச்சயமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு உண்டான பலனாகும். பார்க்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இப்ப மூன்றாம் வீட்டை பார்ப்பார். குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா ஏப்ரல் மாசம் தான் உங்களுக்கு இந்த மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு போவார். அப்ப சனி பகவான் குருவை பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு அது எத்தனாவது வீடாக வருதுன்னா ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியா வரார். அப்போ அப்பா அப்பா மூலமாக சொத்து பிரச்சனைகள், வெளிநாடு வெளியூர் போறதுக்கு ஏதாவது தடை தாமதங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா பயப்பட வேண்டியதில்லை. ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு விலகுனதுக்கு அப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்பா உறவுகள் மூலமாக, அதே போல பாத்துட்டீங்கன்னா சொந்த சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் உதவி கிடைப்பது, பங்காளி உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை, கோவில் கட்டுமான பணி, இதெல்லாமே சொல்றதுனால அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏப்ரல் மாசத்துக்கு மேல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து சனியினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் வீட்டுக்கு விழுகுது. உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு விழுகுது விழுகுது. அப்போ ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல சனி பார்க்கும் பொழுது குழந்தைகள் கொஞ்சம் சோம்பலா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப ஒற்றுமையில சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளோ ஒரு வம்பு வழக்குகளோ ஏற்படலாம். ஆனா சனி போகும் பொழுது ஒரு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதற்கு ஒரு நிவர்த்தியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியல குழந்தைகள், அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா விரயஸ்தானத்துல உங்களுக்கு ராகு இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல ராகு இருக்கிறதுனாலையும் ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறதுனாலையும் குழந்தைகள்னால விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாரு, சனி பகவான் பத்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். அப்ப எட்டாம் வீட்டுக்குள்ள வீட்டை பார்க்கும் பொழுது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது அவமானத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால எந்த விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும், கொஞ்சம் அவமானங்களும் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பணத்தை சொல்றதுனாலையும் இந்த பிளாக் மணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மறைமுகமாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் ஏப்ரல் மாசம் இங்க வரும் பொழுது இதே வீட்டை பார்ப்பார். சனியும் பார்ப்பார், குருவும் பார்ப்பார். அப்போ சனி பார்க்கும் பொழுது சனிதான் பெரிய கிரகம், குரு வந்து உங்களுக்கு சின்ன கிரகம். சனியை விட உங்களுக்கு குருவை விட சனி பகவான் வந்து பெரிய கிரகமாக இருக்கிறதுனால இவருடைய பார்வை, குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஓரளவுக்கு காயத்தை ஆஹ் ஆத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதே தவிர மற்றபடி இந்த மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பாக உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதற்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே நடக்கும். வரவு ஒரு பக்கம் வந்து கொண்டே இருக்கும். அதனால இதெல்லாமே நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்கும். மிகப்பெரிய லாபங்கள், எதை தொட்டீங்கனாலும் பொன்னாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.